சொர்க்கமும் நரகமும் நம்வசமே. மரணப்படுக்கையில் இருக்கும் மனிதன் ஒருவன் தனது இறக்கும் தருவாயில் கடவுளை பிரார்த்தித்தான். கடவுளும் அவனது பிரார்த்தனைக்கு செவி மடுத்து அவன் முன் தோன்றி, உனது இறுதி ஆசை என்ன எனக் கேட்டார். அதற்கு அவன், நான் சொர்க்கம் நரகம் என்பன பற்றி பற்பல விடயங்களை கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் அவற்றில் எவை உண்மை எவை பொய் என எனக்கு தெரியாது. எனவே தயவு செய்து என்னை சொர்க்கத்திற்கும் மற்றும் நரகத்திற்கும் அழைத்துச் செல்லுங்கள். இரண்டு இடங்களையும் பார்த்த பின்னர் நான் எங்கு செல்ல விரும்புகிறேன் என்பதனை உங்களுக்கு தெரிவிக்கிறேன் என கூறினான். கடவுளும் அவனது வேண்டுகோளுக்கு இணங்கி அவனை முதலில் நரகத்துக்கு அழைத்துச் சென்றார். நரகத்தை பார்த்ததும் அவன் மிகவும் வியப்படைந்தான். ஏனெனில் அங்கு பலவிதமான உணவு வகைகள் மற்றும் விதம் விதமான குளிர்பானங்கள் என ஒருவனுக்கு தேவையான எல்லாமே மேலதிகமாக இருந்தன. அத்துடன் அங்கு இருந்த ஒவ்வொருவரினதும் ஒரு கை மற்ற ஒருவருடைய கையுடன் சேர்த்து பிணைக்கப்பட்டிருந்தது. ஒவ்வொருவரும் தமது கையினால் உணவை தமது வாயினுள்ளே போட முயற்சிக்கும் பொழுது மற்றவரும் தனது வாயினுள் உணவை போடுவதற்கு முயற்சித்துக் கொண்டிருந்தார். அதனால் உணவு ஏராளமாக கீழே சிந்திக் கொண்டிருந்தது. சிலருக்கு உணவு கிடைத்தது, பலருக்கு உணவு கிடைக்கவில்லை. அதனால் அங்கு சண்டை சச்சரவு அதிகமாகி நிம்மதியற்ற தன்மை நிலவியது. பின்னர் கடவுள் அவனை சொர்க்கத்துக்கு கூட்டிச் சென்றார். அங்கேயும் ஏறத்தாழ நரகம் போன்ற கட்டமைப்புத்தான் இருந்தது. எல்லோருடைய கைகளும் ஒருவருடன் ஒருவர் பிணைக்கப்பட்டிருந்தன. ஆனால் வித்தியாசம் என்னவென்றால், சொர்க்கத்தில் ஒருவர் இன்னொருவருடன் அன்பாகவும் பண்பாகவும் நடந்து கொண்டார்கள். அங்கு ஒருவர் மற்றொருவருக்கு உணவை ஊட்டிக் கொண்டிருந்தார்கள். அதனால் அங்கு உணவு விரயமாக்கப்படவில்லை. எல்லோரும் மிகவும் மகிழ்ச்சியாகவும் ஒற்றுமையாகவும் இருந்தார்கள். அப்பொழுதுதான் அவனுக்கு சொர்க்கத்திற்கும் நரகத்திற்கும் இடையே உள்ள வித்தியாசம் அங்கு இருப்பவர்களின் குணாதிசயங்களில் தங்கியுள்ளது என்பது புரிய வந்தது. இது நிச்சயமாக ஒரு கற்பனை கதைதான். ஆனால் இந்த கதை நமக்கு ஒரு மிகுந்த நம்பிக்கையை தருகின்றது. ஏனெனில் இந்த உலகம் சொர்க்க பூமியாக இருக்க வேண்டுமா அல்லது நரகமாக இருக்க வேண்டுமா என்பது வேறு ஏதோ ஒரு சக்தியிலே தங்கியில்லாது நமது கையில் தான் தங்கியுள்ளது. ஒரு புறம் பார்த்தால் ஆகாயத்திலிருந்து தேவதூதன் வந்து நம்மையெல்லாம் காப்பாற்றுவார் என ஆயிரக்கணக்கான வருடங்களாக நாங்கள் காத்திருக்கின்றோம். ஆனால் யாரும் இதுவரை வந்ததும் இல்லை, உலகத்தின் நிலைமை மேம்படவும் இல்லை. அதற்கு மாறாக பேராசை, பஞ்சம் என நிலைமை மோசமாக போய்க் கொண்டுள்ளது. இன்று மக்களின் வேற்றுமைகளை மிகைப்படுத்தி காட்டுபவர்கள் பலர் உள்ளார்கள். கடவுளின் பெயரால் ஒருவரை ஒருவர் கொன்று குவித்துக் கொண்டு இருக்கிறார்கள். அது மட்டுமன்றி அமெரிக்காவை ஒரு செல்வந்த நாடு என்பார்கள். ஆப்பிரிக்காவில் உள்ள ஒரு சிறிய நாட்டை வறிய நாடு என்பார்கள். நீ இந்தியன், நீ பாகிஸ்தானி என்றெல்லாம் கூறுவார்கள். ஆனால் நாம் எல்லோரும் மனிதர்கள் என்பதை மறந்துவிட்டோம். நமது தோற்றங்கள் வெவ்வேறாக இருந்தாலும் நாங்கள் எல்லோரும் மனிதர்கள்தான். இந்த வேறுபாடுகள் எல்லாவற்றையும் இறைவன் உருவாக்கவில்லை.
இவற்றை நாங்கள்தான் உருவாக்கி வைத்துள்ளோம். மனிதன் தன்னைத்தானே மறந்துவிட்டான். அத்துடன் தன்னை படைத்தவனையும் மறந்துவிட்டான். அதனுடைய விளைவு என்ன? இன்று இந்த உலகத்திலே உற்பத்தி செய்யப்படும் உணவில் பதினேழு சதவீதம் விரயமாக்கப்படுகின்றது. அது ஏறத்தாழ மூன்று பில்லியன் மக்களது உணவு தேவையை பூர்த்தி செய்யக்கூடியது. பத்து சதவீத மக்களின் பஞ்சத்தை அகற்றக்கூடியது. இன்று ஒரு சதவீத மக்களிடம் உலக செல்வத்தின் நாற்பத்து மூன்று சதவீதம் உள்ளது. இது உலகிலே ஒரு சமநிலையற்ற தன்மையை உருவாக்கிறது. இவை கடவுளாலே உருவாக்கப்பட்ட பிரச்சனைகள் என்றால் கடவுள் வந்து தீர்க்க வேண்டும் என நாம் காத்திருக்கலாம். ஆனால் இந்த பிரச்சனைகள் எல்லாம் மனிதர்களாகிய நம்மால் உருவாக்கப்பட்டவை என்பதனால் இவற்றை நம்மாலே தீர்க்க முடியும். எல்லா மதங்களினதும் சாரமாக உள்ள கருணை, தயவு, இரக்கம் என்பவைதான் இந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு நமக்கு தேவையாக உள்ளன. வாடிய பயிரைக் கண்ட பொழுதெல்லாம் வாடினேன் என கூறிய வள்ளலார் சாதியிலே, மதங்களிலே, சமய நெறிகளிலே, சாத்திரச் சந்தடிகளிலே, கோத்திரச் சண்டையிலே, ஆதியிலே அபிமானித்து அலைகின்ற உலகீர் அலைந்து அலைந்து வீணே அழிதல் அழகல்லவே என பாடி வைத்துவிட்டு சென்றுள்ளார். இவ்வாறான ஞானிகளின் வார்த்தைகளை நாம் உள்வாங்கி நமது வாழ்வை நெறிப்படுத்தினால் நமது வாழ்க்கை மட்டுமன்றி நம்மை சுற்றி இருப்பவர்களது வாழ்க்கையும் ஆனந்தமயமாக இருக்க முடியும். நாங்கள் ஆனந்தமாக இருப்பதனால் உலகிலே எவ்வாறு அமைதி ஏற்பட போகிறது என சிலர் எண்ணலாம். அதற்கான விடையை நமது நாளாந்த நடத்தையிலே நாம் கண்டுகொள்ள முடியும். உதாரணமாக நீங்கள் ஒரு கார் தரிப்பிடத்தில் உங்களது காரை நிறுத்த செல்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். அதே நேரம் வேறு ஒருவர் அதே தரிப்பிடத்தில் தனது காரை நிறுத்த வருகின்றார். அப்பொழுது நீங்கள் மகிழ்ச்சியாக இருந்தால் அவரிடம் பரவாயில்லை, உங்களது காரை நிறுத்துங்கள் என கூறுவீர்கள். ஆனால் நீங்கள் மிகவும் கோபமாகவும் அமைதி இல்லாமலும் இருப்பீர்களானால் நீங்கள் அவருடன் சண்டை போடுவீர்கள். நீங்கள் மிகவும் ஆனந்தமாக இருக்கும் பொழுது உண்ணும் உணவில் எரிந்த வாடை வந்தால் பரவாயில்லை என கூறி உணவை உண்பீர்கள். ஆனால் நீங்கள் கோபமாக இருக்கும் போது அவ்வாறு எரிந்த வாடை வந்தால் நீங்களும் எரிந்து விழுவீர்கள். இங்கே சூழ்நிலை விளைவை தீர்மானிப்பதற்கு பதிலாக உங்களது மனநிலைதான் விளைவை தீர்மானிக்கின்றது. நாம் ஒவ்வொருவரும் நம்முள்ளே அமைதியை உணரும் பொழுது அது உலகில் அமைதி ஏற்படுவதற்கான சாத்தியத்தை அதிகமாக்கின்றது. இரவு நேரத்தில் ஒரு நகரம் ஒளிமயமாக இருந்தால் அதற்கு ஒரு மின்குமிழ் மட்டும் காரணமல்ல. பல்லாயிரக்கணக்கான மின்குமிழ்கள் ஒளி வீசும் பொழுது ஒரு பெரிய நகரமே ஒளிமயமாக காட்சி தரும். நாம் ஒவ்வொருவரும் அமைதியுடனும் ஆனந்தத்துடனும் வாழ்வை வாழும் பொழுது இந்த முழு உலகமுமே சொர்க்கமாக மாறிவிடும்.